வணக்கம்.
வணக்கம் வணக்கம் லிங்கேஷ் அவர்களே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கேன்.
சூப்பரா தான் இருக்கீங்க. பயங்கரமா ஒல்லி ஆயிட்டீங்களே, பயங்கர ஃபிட்டா மாறிட்டீங்க. எப்போதுமே ஃபிட்டா இருப்பீங்க, பட் இப்ப ஆக்சுவலா வந்து கெட்டப்பே மாறி இருக்கே, என்ன காரணம்?
இது வேட்டுவம் படத்துக்காக. அதில் கொஞ்சம் மல்டி காஸ்டிங்கு, கொஞ்சம் ஆக்ஷன் படம்ன்றதுனால லுக்காகவும் ஃபிட்னஸாகவும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ!
நிறைய வெயிட் லாஸ் பண்ணி கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றிருக்கோம்.
ஓகே,
நிறைய ஆக்ஷன்ஸ் இருக்குது, அதனால் அந்த லுக் தான் இது, வேறு எதுவும் கிடையாது.
அந்த ஹேர் ஸ்டைலுக்கான காரணம் என்ன?
ஓகே.
பின்னாடி எங்களை விட நல்லா அடர்த்தியா இருக்குப்பா முடி, ஒரே பொறாமையா இருக்கு இருக்கு எங்களுக்கு.
இல்லை, அந்த படத்தில் ஆக்சுவலாக வேட்டுவத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லுக். ஆக்சுவலாக ஆர்யா சாருக்கு ஒரு லுக் இருக்கும், தினேஷ்க்கு ஒரு லுக் இருக்கும், கலைக்கு ஒரு லுக், எனக்கு ஒரு லுக், அந்த மாதிரி.
ஆ, ஆ.
ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வேர்ல்டாக இருக்கும் அந்த படம்.
ஆ.
ம்.
So look wise, colour wise அந்த மாதிரி ஒரு கேஸ்டிங் அந்த படத்தில். ஸோ எல்லாருக்குமே ஒரு ஒரு லுக் இருக்கும்.
ஓகே.
அதில் எனக்கு இந்த லுக்கு வச்சு நல்லா இருக்குன்னு நம்ம சொன்னாங்க.
ஆ.
அந்த நம்பிக்கையில் ஓடிட்டு இருக்கேன்.
ஏன்னா எங்களுக்கே பார்த்தது இது லிங்கேஷ் தானா? அப்படின்ற மாதிரியான ஒரு டவுட் வந்துருச்சு.
பல பேருக்கு அந்த பிரச்சனை. நேற்று என்
ஆமா.
ஆமா.
படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அதுக்கு நான் போய் நிற்கிறேன், அதுக்கு எங்கள் ஹீரோ வரலையான்னு கேட்டேன். நான் தாங்க, நான் அந்த மாதிரி தான் இருக்குது.
<laughs>
பட்
ஓகே,
எஸ்.
படத்தில் பதில ஸ்பாட்டில் சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு.
அந்த கெட்டப்ல ஹேர்
ஆஹா.
அங்கே அந்த அந்த காஸ்டியூம்ஸ் போடும்போது நம்மளுக்கு அந்த அப்படி செமையாக இருக்குப்பா.
கேர் டிப்ஸ்
எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ.
கம்பீரமா இருக்கா அப்படியே?
ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கும்,
ஸோ ரீசென்ட் ரிலீஸ் காயல், அத பத்தியும் நெறைய விஷயங்கள் பேசலாம். எப்படி வந்துட்டு இருக்கு ரெஸ்பான்சஸ்?
ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
ம்ஹ்ம்.
நான் ஆக்சுவலாக எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு, இப்படி ஒரு இப்படி ஒரு மெலோ ட்ராமாவை அக்செப்ட் பண்ணணும், அப்புறம் ஒரு ஃபீமேல் பக்கம் இருந்து ஒரு ஸ்டோரி, ஒரு ஃபீமேல் டைரக்டர், நம்ம ரொம்ப செட்டிலாக நடிச்சிருக்கோம், நம்ம கிட்ட இருந்து ஒன்று எதிர்பார்ப்பாங்க எப்பவுமே.
ம்.
லிங்கேஷ் ஒன்று ஏதாவது அடிப்பான், எகிருவான், குதிப்பான்னு எதிர்பார்ப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது கத்தவா செய்வான்னு எதிர்பார்ப்பாங்க.
<laughs>
அது எதுவுமே இல்லை. ரொம்ப சட்டிலான ஒரு படம்னும் போது அது பட் இன்னைக்கு ரொம்ப எல்லா படமும் ஆக்ஷன் பேஸ்டாக வந்துட்டே இருக்கும்போது இது ஒரு ஒரு மியூசிக்கல் ட்ராமாவாக இருக்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க எல்லாருமே.
ம்.
நான் ப்ரெஸ்ல இருந்தும் அதான் சொன்னாங்க, ரொம்ப நல்லா இருக்கு படம்னாங்க. அப்படியே நல்ல ரிவ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு, கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது எல்லாமே.
சூப்பர்.
ஆக்சுவலாக
சோ காயல் படத்துக்குள்ள லிங்கேஷ் அவர்கள் எப்படி வந்தாரு?
காயல் வந்துட்டு நான் காலேஜ் ரோன்னு ஒரு படம் முடிச்சுட்டு ரிலீஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த படத்தோட கேமராமேன் வந்து அடுத்த படம் கம்மிட் ஆகிறாரு, அதுதான் காயல்.
ம்.
ஸோ தமயந்தி மேடமும் கார்த்திக் சுப்ரமணியமும் ஏற்கனவே டிவியில் ஒர்க் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆல்பம்லாம் பண்ணதுனால.
ம்.
ஸோ இப்போ கேஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய ஆர்டிஸ்ட் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ திடீர்னு கார்த்தி வந்துட்டு என்னோட ஃபோட்டோ வந்து காட்டுறாரு, இந்த மாதிரி இவர் ஒன்றா நம்ம கூப்பிட்டு பார்க்கலாம், எங்கள் படத்தில் நடிச்சிட்டு இருக்காருன்னு.
ம்.
எனக்கு இவர் தெரியுமே, ரொம்ப இவர் யாருன்னொடனே இந்த மாதிரி லிங்கேஷ் கபாலி, இல்லை இல்லை அவர் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பாரு என்னோடனே, இல்லை இல்லை இப்போ உடம்புலாம் குறைச்சிட்டாரு, இப்போ காலேஜ் ரொம்ப படம் பண்ணிட்டு இருக்காரு, அதில் இப்படி தான் இருக்காருன்னொடனே உடனடியாக அவங்க என்ன கூப்பிட்டாங்க.
<laughs> ம்.
ம்.
உடனடியாக கால் வந்துச்சு. சொன்னோன்னே அண்ணா உங்களுக்கு ஒரு கால் வரும் அப்படின்னாங்க. யார் அது மாதிரி ரைட்டர் தமயந்தி, அவங்க கூப்பிடுவாங்கன்னு. சரி இப்போ தாண்டா முதல் படமே முடிய போகுது,
<laughs>
<laughs> ஆ.
அப்போ தான் ஃபர்ஸ்ட் படம் ஹீரோவாக பண்ணியிருக்கோம், அதுக்குள்ளே ரெண்டாவது படம்லாம் நம்மளை கூப்பிட மாட்டாங்க தம்பி, அது விடு வேலையை பார்க்க மாட்டோம்.
ஓகே.
திடீர்னு பார்த்தா ஒரு கால் வந்துச்சு, தம்பி வரீங்களா மீட் பண்ணோம் அப்படின்னாங்க.
ம்.
சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனோம். போயிட்டு அவங்க எதுவுமே சொல்ல, இப்போ உட்கார வச்சாங்க, பார்த்தாங்க, ஸ்டோரி நான் நரேட் பண்ணோம் அப்படின்னாங்க. சரி சொல்லுங்க அப்படின்னா ஸ்டோரி நரேட் பண்ணேன். நரேட் பண்ணி முடிச்சு ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் முடிச்சுட்டு என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னாங்க. ஒரு டீ குடிச்சிட்டு வரேன்.
<laughs>
<laughs>
அப்புறம் நானும் கார்த்தியும் அப்படியே கேட்க நகர் ரோட்டில் அப்படியே நடந்து போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு, என்ன தம்பி எல்லாம் உண்மையா பொய்யா, இப்போதான் வந்து உட்காந்தா
ம்.
ம்.
கதை சொல்லிட்டாங்க, ஓகேவான்னு கேட்குறாங்க. என்ன தம்பி உண்மையான? ஆனால் அவங்க ஷூட்டிங் இம்மீடியட்டாக போகிற மாதிரி இருக்காங்க, பட் அவங்களுக்கு அந்த லீடு மட்டும் இன்னும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அவங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் பார்த்துட்டாங்க, பட்டு அவங்களுக்கு ஏதோ கன்ஃபார்மாக தான் தெரியுது, நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னாங்க. சரி அப்புறம் டீ குடிச்சிட்டு வந்து உட்காந்து உங்களுக்கு ஓகேவாக்கா அப்படின்னா நான், ஏன்னா ஒல்லியாக இருக்கேன், ஏன்னா அப்போ நான் ரொம்ப டயட்டில் இருந்தேன் அந்த
ம்.
ஓ!
படத்துக்கு. இப்போ யாரும் கொஞ்சம் ஃபிட்னஸ் டயட்டில் இருக்கேன், அப்போ ரொம்ப டயட்டில் ஃபிட்னஸே இல்லாமல் வேற ஒரு மாதிரி ரொம்ப யதார்த்தமான ஒரு பையனாக வேணுன்றதுனால
இத விட ஆ.
ஆ.
அந்த படத்துக்கு.
ம்.
ஸோ அப்போ ஒரு மூணு படமும் அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்போது ஜிம்முக்கே போகாமல் ஒரு ஒரு டயட்டில் இருந்தேன் நான்.
ம்.
கண்ணெல்லாம் இப்படி இருக்குது, உங்களுக்கு ஓகேவா அப்படின்னா நான், இல்லை எனக்கு இப்படி தான் வேணும்ப்பா, உங்களுக்கு ஓகேவா தம்பின்னாங்க. நான் பண்ணுறேன், ஓகே ஓகே தம்பி, ரெடி
ம்.
ம்.
ரெடி பண்ண, ஷூட் ரெடி ஆகும், நம்ம நெக்ஸ்ட்டு நான் டே ஆஃப்டர் டுமாரோ வந்து நம்ம இது பண்ணலாம், ஸ்கிரிப்ட் ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாருமே க்ரூவாக உட்காந்தோம்.
ம்.
பார்த்தா எல்லாரும் இருக்காங்க, காயத்ரி இருக்காங்க, சுவாகதா, அனுமோல் எல்லாருமே இருந்தாங்க. அப்போ ஓகே ஆல்ரெடி அது ரெடி ரெடியாக இருக்க படத்துக்குள்ள நான் அப்போ தான் போனேன்.
ஓகே.
ஓகே ஃபுல் ஃபுல் செட்டப் இருந்துச்சு. நான் தான் லாஸ்ட்டாக போய் ஜாயின் பண்ணேன்.
ஆ.
ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணது தான் காயல். அதுக்கப்புறம் தான்.
ஓகே.
ஓகே.
அதே மாரி காயல் மூவி வந்து ஃபீமேல் பெர்ஸ்பெக்டிவ வந்து ரொம்ப அழகா காமிச்சிருக்கிற ஒரு படம். உங்களோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரஷன் எப்படி இருந்தது? இதுல நமக்கு வந்து மெயினான ஒரு கேரக்டரைசேஷன் இருக்குதான். பட் அவங்க நம்மள ஓவர் ஷேடோ பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சா?
இல்லை இல்லை நான் அப்படி பார்க்கவே இல்லை. இதை நான் கதையாக தான் பார்த்தேன் ஆக்சுவலாக.
ம்.
இது வந்து எனக்கு உண்மையாக சொல்ல போனால் ரெண்டு மூணு ஃபோன்ஸே எனக்கு வந்துச்சு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
ம்.
ஒரு ஃபீமேல் டேரக்டர் பார்த்துக்க, கூட்டு போயிட்டு நம்மளை வந்து செஞ்சு விட்டுருவாங்க,
ம், ம்.
<laughs>
அந்த ஆரம்ப கட்டத்தில் இதெல்லாம் வரும், இப்போ நீ ஹீரோ நடிக்கும்போது இந்த மாதிரி படங்கள் வரும், கதைகள் வரும், நீ பார்த்து செஞ்ச. எனக்கு அதெல்லாம் எனக்கு யார் சொன்னது நான் கேட்கவே இல்லை. என்ன ஒருத்தவங்க ரெஸ்பெக்ட் பண்ணி கதை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்.
யா.
நம்மளை வில்லனாவே பார்த்தவங்க ஒரு ஹீரோ ரெண்டாவது பார்க்கறதுன்னு இருக்குல்ல, ஒரு நெகட்டிவ் ஷேடில் நீ ஈஸியாக பார்த்துடலாம். ஆனால் பண்ணாங்க படங்கள் எப்படி இருக்குது, ஸோ பாசிட்டிவான ஒரு ஷேடில் பார்க்கணும்.
ஆமா.
ரெண்டாவது ஹீரோவாக ஒரு டூ ஹவர்ஸ் நம்மளை வச்சு பார்க்குறாங்க, ரெண்டு ஹீரோயின்களும் நம்மளை வச்சு ஒருத்தவங்க பார்க்குறாங்கன்னும் போது எனக்கு அதுதான் தோணுது.
ம், ம்.
நான் பாசிட்டிவ் மட்டும் தான் பார்த்தேன். ரெண்டாவது அவங்களோட அந்த கதையும் நம்ம பண்ணணும். அப்புறம் இன்னொரு பக்கம் உனக்கு பிளாக் இருந்தால் ஒயிட் இருக்குல்ல, நம்ம பிளாக் சைடு மட்டுமே பார்க்கணும், ஒயிட் சைடும் கொஞ்சம் பார்க்கணும். இல்லை ஒயிட் பண்ணி தான் பிளாக் சைடு நம்ம பார்க்கணும் போது நான் ரெண்டு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இவங்க ஒன்று சொல்கிறாங்க கதையை, அதை எங்கேருந்து சொல்கிறாங்கன்னு நான் பார்த்தேன். ஸோ கண்டிப்பாக நம்ம அதுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும். அது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு தெரியல, ஒரு ஆஸ் ஆக்டராக நான் அதை அதை நம்ம நல்லா பண்ணுவோம் அப்படின்னு தோணுச்சு. பட் இது வரைக்கும் வந்த ஃபீமேல் அந்த ஓரியன்ட் மூவிலேருந்து இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ம், ம், ம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு பெண்களில் பெண்களை பற்றின படங்கள்ல ஆண்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க.
வாவ்!
ஓகே.
அதுதான் இந்த படத்தோட பெரிய ப்ளஸ். இதில் வந்து நெகட்டிவ் ஷேடில் ஒரு மேல் ஆர்டிஸ்டும் இருக்க மாட்டாங்க, எல்லா கேரக்டருமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்.
ம். ஓகே.
ம்.
ஃபீமேல் சைடு இருக்க பிரச்சனை மட்டும்தான் ஒரு ஃபீமேல் டைரக்டர் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஓகே.
இது எல்லார் பக்கமும் வந்து அதுதான் பயங்கர சூப்பராக பேசப்பட்டுச்சு. எல்லா ஆடியன்ஸும் அதை தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக ஒரு பெண் இயக்குனர் கிட்ட இருந்து பெண்கள் பற்றின பிரச்சனையை பேசின முதல் படம் இதுதான் அப்படின்னு.
ம், ம். ம்ஹ்ம்.
அப்போ நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு அப்படின்னு ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் காயலுக்கு ஆக்சுவலாக பெரிய ப்ளஸ் அது.
<laughs> ஓகே. ரைட்.
நைஸ்.
ஏதாவது ட்ரூ இன்சிடென்ட்ட பேஸ் பண்ண ஸ்டோரியா இது? இல்ல கற்பனை கதையா?
ஆமாம், ட்ரூ இன்சிடென்ட் தான், டைரக்டரோட கதை தான் இது,
ஓகே. ஓகே, ஓகே. அவங்களோட
டைரக்டரோட கதை
அவங்களோட
ஓன் கதை.
தானா?
லைஃப் ஸ்டோரி தான் அது. அதில் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க, மற்றபடி அவங்களுக்கு நடந்த கதை தான் இது.
ஓ! மாத்தி.
இது நான் இப்படி தான் நானும் ஷாக் ஆனேன்.
ஓ!
ஐயோ! ஆமா.
ஓகே.
என்னடா இது அப்படிங்கிற
ஓகே.
இல்லை ஃபுல்லாக கதை படிச்சதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க இது என் லைஃப்பில் நடந்தது தம்பி அப்படின்னாங்க.
மாரி ஆயிடுச்சு.
பட் நான் நம்பலை,
ம்ஹ்ஹ்ம்.
<laughs>
ரைட்டராச்சே ஏதாச்சும் அப்படின்னு நம்பலை.
<laughs>
பட் ஆனால் ஒவ்வொரு சீன் அவங்க எடுக்கும்போது ரொம்ப எமோஷனல் ஆகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆஹஹ.
நான் ஒரு சில சீன் நடிக்கும் போது அவங்க ஒரு மாதிரி அழுதுட்டாங்க. அழுதுட்டு என்ன அப்படின்னு கேட்டால், இப்படி ஒரு சீன் என் வாழ்க்கையில் நடந்தால் நல்லா இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும், இப்படி ஒரு டிஸ்கஷன் நடந்ததா சூப்பராக இருந்திருக்குமே, அந்த மாதிரி ஒன்று ஒரு கற்பனை ஒரு சிலதை வச்சுருப்பாங்க.
ஓகே.
கொஞ்சம் ஒரு பத்து நாள் ஷூட் போனதுக்கு அப்புறம் தான் நான் கேட்டேன், உண்மையாலுமே உங்கள் கதையா, பொய் சொல்லாதீங்க அப்படின்னு.
ம்.
நான் தான் ஆல்மோஸ்ட் தேன்மொழி அப்படின்னாங்க.
ம்.
காயத்ரியோட கேரக்டர் ஆல்மோஸ்ட் நான் தான். ஸ்வாகதா வந்து என்னோட கற்பனை.
ஆ.
நான் ஒரு சின்ன வயசுல இருந்தா எப்படிலாம் நான் இருக்கணும்னு நினைச்ச, ஒரு சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சோம், அது என்னோட கற்பனை. சரி அது ஓகே. பட் ஹீரோ ஆதி, ஆதி உண்மையா அப்படிங்கும்போது அப்படியே அமைதியாக போயிட்டே இருக்கு. ஒரு பதினஞ்சு நாள் ஷூட் இருபது நாள் கிட்ட போகும்போது நான் கேட்குறேன், அந்த ஆதி உண்மையா சொல்லுங்கன்னு.
ம். ம், ம்.
ஆதி வருவான் பாருங்கன்னு அவர் எனக்கு காட்டிட்டாங்க.
ஆ.
அந்த ரியல் கேரக்டரே வந்தார் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து, இவர் தான் ஆதி அப்படின்னாங்க. எனக்கு ஆக்சுவலாக இவர் தான் ரொம்ப நல்லவர், உங்களோட ரொம்ப நல்லவர் இவர் தான்.
<laughs>
இவ்வளோ பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுற ஒரு மேல் இருக்காங்க, எங்கேயும் கோவப்படாமல் இந்த பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு அப்பவும் கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்காகவே அவங்க இருக்கிறது இருக்குல்ல. எனக்கு அவரை பார்த்ததுக்கு அப்புறம் சார் நீங்கள் தான் சார் செம்ம சூப்பர் அப்படின்னா.
ம்.
ஸோ
ம், ம்.
ஆஹா.
இது அவங்க லைஃப்பில் நடந்த கதை ஆக்சுவலாக.
ஓகே.
ஓகே.
அண்ட் அதே மாதிரி இந்த நேம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு. கயல்னு ஒரு மூவி ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு, இது காயல். நீங்க கேட்டீங்களா டைரக்டர்ட்ட என்ன நேம் இது காயல் அப்படின்னு?
ஆமாம், கயல் வந்து பேர், அது
யா.
ஆமா,
இதுக்கு காயல்ன்றது வந்து நிலம் சார்ந்த ஒரு பேர். காயல்பட்டினம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு ஊரோட நிலம் சார்ந்த பேர் தான்.
ம், ம், ம்.
இல்லை தமிழ் இலக்கியத்தில் வந்துட்டு பேக் வாட்டரில் அந்த இருக்குல்ல, அந்த இடத்த வந்து காயல்னு சொல்லுவாங்கன்னு அவங்க சொன்னாங்க என்கிட்ட.
<laughs> ஓகே.
நான் நானும் அதை அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
நானும் நீங்க சொல்றத பார்த்தா இன்னும் தமிழ் லிட்ரேச்சருக்குள்ள எல்லாம் போவீங்க அப்படின்னு
ரைட். <laughs>
அப்புறம் பிரிவும் பிரிவு சார்ந்த இடத்த வந்து காயல் அப்படின்ற மாதிரி.
நினைச்சேன்.
ஸோ இந்த படம் அதை பற்றி பேச, பிரிவை பற்றி பேசுறது தான். ஸோ அதோட ட்ராவல் தான் அந்த படம்.
ஓகே.
அதனால காயல்ன்ற டைட்டில் அவங்க சூஸ் பண்ணாங்க. அவங்க basically writer and poet. So அவங்க அந்த பெயர்கள் எல்லாமே தமிழ்லேயே இருக்கும். என் பேர் ஆதித்தமிழ்,
ம்ஹ்ம்.
ம்.
காயத்ரி பேர் வந்து தேன்மொழி. ஸோ அந்த மாதிரி யமுனா. ஸோ இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே ரொம்ப ஒரு ஓல்டஸ்ட் தமிழ் பேராகவே வச்சுருப்பாங்க. அவங்க கொஞ்சம் தமிழ் பற்றாளர்,
ஆஹா,
ஓகே.
அதனால அந்த மாதிரி இருக்கும்.
சூப்பர்.
ஸோ இந்த படத்தோட கதை கேட்கும்போது ஒரு கெட்டப்ல இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட மூணு படங்கள் நான் அதே சாயல்ல தான் பண்ணேன் அப்படின்ற மாரி சொன்னீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த படத்துக்காக நீங்க ஏதாவது டிஃபரெண்ட்டா லுக் வைஸ் ஆகட்டும், நீங்க ஏதாவது டிஃபரெண்ட்டா காமிக்கணும் அப்படின்னு மெனக்கெடல் ஏதாவது பண்ணீங்களா?
இல்லை என்னன்னா, நான் கொஞ்சம் உடம்ப ஏற்றலாமா அப்படின்னு கேட்டேன் அவங்ககிட்ட.
ம்.
கொஞ்சம் ஏற்றி இன்னும் கொஞ்சம் ஹீரோயிட்டிக்காக பண்ணலான்னும் போது அவங்க வந்துட்டு, இல்லை தம்பி நீங்கள் இப்படி இருக்கா மாதிரி இருங்க, நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரி ஓகேன்னு சொல்லி நம்ம ஒரு ஆர்டிஸ்ட்டாக தானே இருப்போம், எப்படி இருந்தாலும் ஒரு ஆர்டிஸ்ட்டாக நம்ம போயிட்டு கொஞ்சம் வெயிலெலாம் பார்த்துக்கிட்டு பத்திரமா கொடெல்லாம் பிடிச்சிட்டு அசிஸ்டன்ட்லாம் வச்சுட்டு அப்படி தானே இருப்போம்.
<laughs>
ஃபஸ்ட்டு டே ஷார்ட்டு நான் எனக்கும் காயத்ரிக்கும் பாண்டிச்சேரியில் ஷூட்டு. அப்போது அவங்க one more one more one மோர்னு போயிட்டே இருக்குது. ஸ்கிம்மர் வேறு இருக்குது ஃப்ரண்ட்டில்.
ம்.
கரெக்டாக வந்து என் என் நான் உட்காந்துருக்க இடத்துல கீழே என்னன்னா கடல், அந்த பாறை மேலே ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம்.
ம், ம்.
அங்கேருந்து ஒரு நாலு ஸ்டெப் இருக்குன்னா கடல் வந்துடும்.
ஓகே.
ஒன் மோர் ஒன் மோர்னு போயிட்டே இருக்கு. எனக்கு ஏதாவது தப்பு பண்ணுறேனா இல்லை நீங்கள் நினைக்கிறது இல்லை, ரியாக்ஷன் ஒழுங்காக கொடுக்கல, இல்லை தம்பி எனக்கு அப்படின்னாங்க. சரி தம்பி போயிட்டு வாங்க, நான் ஸோ இது காயத்ரியோட ஷார்ட் முடிக்கிறேன், நீங்கள் அப்படியே ஒரு சின்ன வாக் போயிட்டு சும்மா தண்ணி ஏதாவது டிஃபன் ஏதாவது லைட்டாக சாப்பிட்டு வாங்க. அந்த இடத்துல கேரவன் கிடையாது ஆக்சுவலாக, அந்த
ஆ, ஆ, ஆ.
ம்.
கடலுக்குள்ளே நடுவில் எடுத்துருக்கோம் அங்கே கேரவனில். சரி ஏன் நம்ம இங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டு அம்ப தம்பி அம்பர்லாம் எல்லாம் போயிட்டு வாங்க அப்படின்னாங்க.
ஆ.
சரி ஓகே வேற ஏதாவது ஒன்று. அப்புறம் அப்புறம் போயிட்டு வந்துட்டு ரெடி ஆனோடனே அப்படியே பார்த்தாங்க.
<laughs> ஆ.
பார்த்துட்டு சரி அங்கேயே இங்கேயே நில்லுங்க அப்படின்ட்டாங்க. எனக்கு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு, வேறு ஏதோ ஒன்று யோசிக்கிறாங்க என்னன்னு தெரியல அப்படின்னும் போது அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சோடனே கேமரால கார்த்திக் கார்த்தி ஓகேவா கார்த்தி உங்களுக்கு ஓகேவா?
ஆ, ஆ, ஆ.
இல்லைக்கா இன்னும் கொஞ்சம் அவர் ஏதோ சொல்றாரு. உடனே தம்பி இந்த கலர் வந்து ஸ்கின் கலர் இன்னும் கொஞ்சம் கருப்பாகலாமான்னாங்க.
ஆ.
டல் மேக்கப் பண்ணா போகலாம். இல்லை எனக்கு சன்லைட்லேயே நில்லுங்க, சன்லைட்ல நின்னா சன் பேர்ன் பேர்ன் ஆகிடும் ஸ்கின்னு, அப்புறம் எனக்கு அடுத்த படத்துக்கு போக முடியாது, நான் வேணா
அய்யய்யோ!
ஆ.
டல் மேக்கப் போறேன். இல்லை இல்லை இப்போ ஒரு ஒன் மந்த் என் கூட தானே இருக்க போறீங்க நீங்க, அதனால நம்ம கொஞ்சம் அதே மெயின்டைன் பண்ணலாம், மேக்கப்லாம் வேண்டாம் அப்படின்னாங்க. இந்த மாதிரி சொல்லாம ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருப்பாங்க, நம்ம அதை கொஞ்சம் புரிஞ்சு புரிஞ்சு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும்.
ஓகே.
ஆ.
ஸோ மற்றபடி அவங்க எதுவும் இது பண்ணல. எனக்கு ரொம்ப யதார்த்தமா ஒரு பையன் தான் வேணும், ஷோல்டர் நிமித்திட்டு நெஞ்சு நிமித்து நடக்கிற ஒரு பையன் வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ம், ம், ம்.
நான் அப்போ கொஞ்சம் டொக்கா தான் இருந்தேன், அதனால அது கொஞ்சம் கரெக்டாக ஆயிடுச்சு.
ம். ஓகே. பட் அதுக்கப்புறம் அந்த டேன் எல்லாம் எப்படி அத திருப்பி பேக் டூ ஃபார்ம் கொண்டு வந்தீங்க?
கொஞ்சம் கஷ்டம்தான் அந்த அழகு குறிப்பு நான் அடுத்த ஷோல சொல்றேன்.
கஷ்டம். ஏ ஏன்னா ஆமா.
ஸ்கின் கேர் டிப்ஸ் நாங்க அப்புறமா வாங்கிக்கிறோம்.
ஆமா,
ஏன்னா எங்களுக்கு தெரியும் அதோட கஷ்டம் எப்படி இருக்குன்னு.
ரொம்ப கஷ்டம். சன்பர்ன் ஆச்சுன்னா அதை ரெடி பண்றது நீங்க ஈஸி, ஏதாவது ஒண்ணு போட்டு வீட்டில் உட்காந்து அழகா.
யாஹ்! எங்கங்க ஈஸி நீங்க வேற.
பசங்க எங்க அதெல்லாம் பண்ண மாட்டானுங்க, ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு ஆக்சுவலா.
கரெக்ட்.
ஓகே.
நைஸ்.
ஓகே தான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நாங்கள் ஒரு டென் டேஸ் வந்து ஒரு ஒரு வேளாங்கண்ணிக்குள்ள ஒரு ரிசார்ட்குள்ள போயிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகே தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சில் ஆயிடுச்சு. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு கெமிஸ்ட்ரி யாரோட வந்து சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு? ஸ்வாகதா அவர்களோடயா இல்ல வந்து காயத்ரியோடயா?
காய்
இல்லை ஆக்சுவலாக ரெண்டு பேர் கூடமே ரெண்டு பேர் கூடமே எனக்கு ரொம்ப, நான் மார்னிங் கூட யார்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தேன்.
கதை கதை சார்ந்து.
ஏன்னா டு பி ஹானஸ்ட் என்னன்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஒரு படம் ஹீரோவாக நடிக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் படங்கள் நடித்த ஹீரோயின் கூட வந்து அவங்க நம்மளை சூஸ் பண்ணுவாங்க,
ம்.
ம், ம்.
நம்ம கூட நடிக்கலாமா வேணாம்னு சூஸ் பண்ணுவாங்க. எனக்கு ரெண்டு மூணு படங்கள்லேயே அது நடந்திருக்கு. ஒரு காலேஜ் ரோட் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்ச தெரிஞ்சனா ஒரு தெரிஞ்ச முகம் தான் வராங்க, ஒரு டெஸ்ட் ஷூட் மாதிரி வராங்க. யார் ஹீரோன்னு கேட்குறாங்க, லிங்கேஷ்னு உடனே அவங்க ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அவங்க ஆளையே காணும்.
ஆ.
இது நடந்துச்சு.
அசந்தாயிட்டு போயிட்டு அண்ணே அவங்க வந்தவங்களே காணும் அப்படின்னாங்க. ஏன்டா என் பேர் தான் நான் சொல்லிட்டேன், என் பேர் தான் சொல்லலாம்னு சொன்னேன், ஏன்டா சொல்றீங்க அப்படின்னா.
ஓகே.
இல்லைன்னா பின்ன யார் ஹீரோன்னு கேட்டால் சொல்லணும்ல. சரி நம்மளுக்கு அது ஒன்று இருக்கும்ல, எப்பவுமே இருக்கும். இல்லைடா நீங்கள் டேரக்டர் ப்ரொடியூசர் பேரை சொல்லி பேசுங்களா அப்படின்னு. சரி ஓகேனா அதுக்கப்புறம் ஒரு ஒரு படம் நடிக்கிறேன் நான். அங்கேயும் இவர் தான் ஹீரோவா அப்படின்ற மாதிரி யோசிச்சு உள்ளே வந்தாங்க.
ம்.
அப்படின்னும்பொழுது அப்போது நம்மளுக்கு ஒன்று அது நடந்துச்சு. பட் அதே காயலுக்கு வரும்பொழுது காயத்ரி கிட்ட இருந்தோம் சுவாகரன் அதை எதுவுமே பார்க்கல. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ம், ம், ம்.
ஸோ they professionals ரொம்ப இத்தனைக்கும் சினிமாவில் பதினஞ்சு வருஷம் இருக்கும்பொழுதும் அவங்க என்னன்னா அந்த இடத்துல அவங்க வெறும் கதை, நம்ம என்ன பண்ண போகிறோம், அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதை மட்டும் தான் ரெண்டு பேரும் பார்த்தாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
யா.
ஏன்னா சுவாகதாலாம் அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப நான் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ம்.
ஓகே ஓகே ஸோ ஸோ அப்படி ஒரு ஜோன்ல இருந்து வரும்போது எனக்கு இவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு.
ஓ
அதனால யாருன்னு கம்பேர் பண்ண முடியாது, ரெண்டு பேருமே அவங்க பாட்டை சூப்பராக பண்ணும்போது எனக்கான ஃப்ரீடம் அவங்க கொடுத்தாங்க. நான் கவுண்டரில் என்ன பண்ணுன்றது எனக்கு கொடுத்துட்டாங்களா.
ம்.
அதனால ரொம்ப ரெண்டு பேருமே நான் thanks தான் சொல்லுவேன். ஆக்சுவலாக thanks சொல்லணும் நான்.
ஓகே.
ஓகே. அண்ட் அதே மாதிரி காயல் மூவி ரிலீஸ் ஆகி சூப்பரா போயிட்டு இருக்கு.
ஓ
உங்களுக்கு ரொம்ப பிடித்த சீன்னா எந்த சீன் சொல்லுவீங்க?
எனக்கு நானும் ரமேஷும் ஒரு சீன் நடிச்சிருப்போம். ரமேஷ் திலக்கும் நானும் ஒன்று நடித்தோம். அப்புறம் அவன் ஒரு சீன் ஆக்சுவலாக நடிச்சிருப்பான், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ம்.
அவன் அவன் ஆக்சுவலி அவன் குழந்தை ரொம்ப நாள் கழிச்சு அவன் குழந்தைய அவன் பார்த்தே இருக்க மாட்டான் ரமேஷ் இந்த படத்தில். அவங்க ஒய்ஃப் டிவோர்ஸ் கேட்டு கேரளாவில் போய் செட்டில் ஆகிட்டு இருப்பாங்க.
ம்.
அவன் அவங்க ஒய்ஃப் பேசவும் அவனுக்கு விருப்பமும் இருக்காது. மெயின் கேரக்டர் ஒரு கதை போயிட்டு இருக்கும்போது சைடில் ரமேஷ்ல கூட கதை ஒன்று சின்னதாக வந்துக்கிட்டே இருக்கும். முத முதல்ல அவன் குழந்தை வந்து அப்பா அம்மா உடம்பு சரியில்லை வாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது அவன் டைலாக் பெருசாகவே இருக்காது.
ம்.
ஃபோன் எடுத்தான் ஹலோ அப்படின்னோடனே அப்பா நான் இது பேசுகிறேன் அப்படின்னோடனே அவன் கண்ணுலாம் கலங்கி ஒரு மாதிரி இருக்கும். ஒரு டப்பிங்கில் சின்னதாக ஒரு ஹஸ்கியான வாய்ஸ் தான் கொடுத்துருப்பான். ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கோட அதை பார்க்க உடனே நான் ஒரு மாதிரி கண்ணு கலங்கிது, எனக்கே கண்ணு கலங்கி நான் ஃபோன் அடிச்சேன், நான் எப்படி நடிச்சிட்டேன் அப்படின்னு.
<laughs>
ஸோ அந்த சீன் ரமேஷ் பயங்கரமாக இது பண்ணிட்டான். அப்புறம் நானும் ரமேஷும் ஒரு சீன் நடித்தோம். அது ஒரு மாதிரி ஒரு ஒரு six o'clock six thirty தான் ஸ்டார்ட் பண்ணோமே. அந்த சீனே ஒரு மாதிரி மிட் நைட்டில் பண்ணுற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம், ம்.
அப்படியே பொறுமையாக போயிட்டு இருக்குமோ ஒரு இடத்துக்கு என்னை கூப்பிடுவார் ரமேஷ், நீங்கள் வரீங்களா அப்படின்னு கேட்பாரு. இல்லை நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லும்போது அப்போ அவருக்கு கால் வரும் ரமேஷ்க்கு, அப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்போது அப்புறம் நான் போய் சொல்லுவேன், நம்மளுக்கு பிடிச்சவங்க உயிரோடு இருக்கும்போதே நம்ம அவங்க கூட இருந்தோம் சார், அதுக்கப்புறம் லைஃப் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த சீன் ரொம்ப நல்ல சீன், அந்த டைலாக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி ஒரு பயங்கரமான ஒரு சீரியஸ் சீன் முடிச்ச உடனே பார்த்தா சுவாகத்தை போய் ஹக் பண்ணுவாங்க என்ன,
ம்.
ஓ!
உடனே லவ் மூடுக்கு போனோம் அந்த இடத்துல இருந்து
ஆ.
ஆ.
அப்பா அப்படின்னு இருக்கும்.
<laughs>
ஸோ அதுக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் அது.
ஆ.
நம்மளுக்கு நடிக்கிறதுக்கும் ஒரு பயங்கரமான ஸ்கோப்.
நல்ல ஸ்கோப் இருந்தது.
ஆக்சுவலாக அது ரொம்ப இன்டென்ஸாக அந்த சீனை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் அந்த மூணு மூணு இடத்துக்கு நம்ம நகரணும். ஒன்று ரமேஷ்ல கிட்ட ரொம்ப கா ரொம்ப கேஷுவலாக பேசிட்டு அது நகரணும்.
ம்.
ரெண்டாவது சுவாகதா வந்து ஒரு ஒரு ஹக் பண்ணுவாங்க, அங்கே லவ் வரணும், ஆனால் அக்செப்ட் பண்ணாமல் ரிஜெக்ட் பண்ணணும். ரிஜெக்ட் பண்ணிட்டு அங்கேருந்து மூவ் ஆகணும் போது அது அது கொஞ்சம் நல்லா வந்துச்சு நம்மளுக்கு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக.
ம்ஹ்ம்.
நிறைய ஆக்ஷன் பண்ணும்போது அப்படி லைட்டாக ஒரு தயிர் சாதம் சாப்பிடணும் அப்படி இருக்கும், பிரியாணி ஹெவியாக சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு நாள் தயிர் சாதம் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு விஷயம்
<laughs> ஓகே.
ஓகே.
ரைட்.
ஆக்சுவலாக எனக்கு அது.
லிங்கேஷ்க்கு என்ன புடிச்சிருக்கு? இந்த மாரி சாஃப்ட்டா, ஸ்வீட்டான பாயா இருக்க புடிச்சிருக்கா?
<chuckles>
இல்ல ரக்கெடான ஒரு வில்லனா தான் இருக்க புடிச்சிருக்கா?
லிங்கேஷ்க்கு பயங்கர ஆக்ஷன் தான் பிடிக்கும்.
ம்.
ம்.
ஆனால் லிங்கேஷ் ஆஸ் ஆக்டராக வந்துட்டு காயல் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு.
ஓகே.
காயலும் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்படி நான் நடிப்பேன்னு எனக்கே இப்போ தான் தெரியுது ஆக்சுவலாக. ஓ நம்ம இப்படி நடிப்போமா அப்படின்னு.
ம். <laughs>
காயலும் முடியாது. அதான் இப்போ இப்போ என்னோட மைண்ட் செட்டில் என்ன இருக்குன்னா, ஆக்ஷன் வந்தாலும் பண்ணணும், அதே நேரத்துக்கு இந்த மாதிரி படங்கள் இனி விடக்கூடாது.
ம்.
இனிமேல் இந்த மாதிரி படங்கள் வரும்போது என்னென்னா சின்ன படங்கள் இப்படி தான் இருக்கும், அதை நம்ம விடக்கூடாது, அதையும் நம்ம நடிச்சு கொடுக்கணும், நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இப்போ காயலுக்கு அப்புறம் எனக்கு வந்திருக்கு.
வாவ்!
முன்னா ஆக்ஷன் இருக்கா, இப்போ நான் வில்லனா என்ன பண்ணுறேன், யாரெல்லாம் துரத்துறேன், ஹீரோயினை துரத்துறேன்னா ஹீரோ எத்தனை தடவை அடிக்கிறேன், அவர் என்ன எத்தனை அடிப்பார், இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
<laughs>
இப்போ காயலுக்கு அப்புறம் அப்புறம் நாற்கரப்போருக்கு அப்புறமா என்னன்னா ஒரு சின்ன படங்குள்ள நல்ல கதாபாத்திரம் வந்து நம்ம நடிக்கணும், அதில் ஆக்ஷன்லாம் எதிர்பார்க்கக்கூடாது, அதில் வந்து நம்மளோட இதெல்லாம் எதிர்பார்க்காம டைரக்டரோட விஷன்ல இருந்து நம்ம ஒன்று நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த மூட்க்கு இப்போ லிங்கேஷ் மாறிட்டாரு.
ம். ஓகே.
சூப்பர்.
சோ நாற்கரப்பூர் அப்படின்னு நீங்க சொன்னனால, இந்த படம் என்ன ஆச்சு? ரிலீஸ் ஆகும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தோம்.
இல்லை இல்லை நாற்கரப்போர் கொஞ்சம் ஃபெஸ்டிவல்ஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
மேபி அது ஃபெஸ்டிவல்ஸ்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. நிறைய பேர் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் அனுப்புங்க அப்படின்னாங்க. அந்த படத்தை அது பார்த்ததுக்கப்புறம் ரிலீஸ் கிட்ட நாங்கள் வந்துட்டோம், ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அனுப்புங்க அதுக்கப்புறம் பண்ணுங்கன்னு உடனே நாங்கள் அதுக்காக கொஞ்சம் டைம் எடுத்தோம்.
ம்ஹ்ம். ஓகே.
மேபி இந்த இயர் எண்டுக்குள்ளே வர சான்சஸ் நிறைய இருக்குது.
அதே மாதிரி டைரக்டர் ரஞ்சித் அவர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி பத்தி சொல்லுங்க. வேற லெவலா கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதே ரெண்டு பேருக்குமே.
<laughs>
கெமிஸ்ட்ரினா அண்ணா தானே அவரு, அதனால என்ன வேணாலும் எனக்கு திட்டுவார், என்கிட்ட என்ன வேணாலும் கேட்பாரு.
ஆமா.
நானும் அவர் திட்டினா கோச்சிக்க மாட்டேன், அவர் திட்டினா மட்டும் நான் கோச்சிக்கவே மாட்டேன்.
ஓ!
ஆ.
அதே போல் அவர்கிட்ட மட்டும் நான் கெஞ்சுவேன், கேட்பேன், கெஞ்சுவேன், அவர்கிட்ட கோவப்படுவேன்.
ம்.
நான் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் நான் எதையும் கேட்டது கிடையாது, கெஞ்சினதும் கிடையாது. அவர்கிட்ட மட்டும் நான் அதை பண்ணுவேன். என்ன நான் கூப்பினா ஏன்னா அப்படி பண்ணுறேன் அப்படின்னு நான் மற்றபடி இது வரைக்கும் போய் நான் யார்கிட்டையும் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது.
<laughs> ஓகே.
அந்த இடத்துல அவரும் என்னை வச்சிருக்காரு, கேட்குற இடத்துல வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ நம்ம எல்லார்கிட்டையும் இப்போ எல்லாத்தையும் கேட்க முடியுமான்னு தெரியல. நான் என் வீட்டில் கூட சண்டை போட்டால் பேச மாட்டேன், முறுக்கிட்டு நிற்பேன் நான் மாட்டுவேன்.
ஆ.
ஆ.
பட் நான் இவர்கிட்ட மட்டும் காம்ப்ரமைஸ் ஆவேன்.
ஓகே.
ஏன்னா அவர் நான் ஃபர்ஸ்ட் டே நான் சினிமாவுக்கு வந்ததுலேருந்து என்னை பற்றி ரொம்ப அவர் யோசிக்கிறாரு. நான் ஏதாவது தப்பு பண்ணால் கூப்பிட்டு கேட்பாரு, ஏன் இப்படிலாம் பண்ணுற, ஏன் இந்த படம் பண்ண, ஏன் அந்த படம் பண்ண, இந்த படத்துல இன்னும் நல்லா பண்ணிடலாம். இது வரைக்கும் நான் நாலு படம் அவர் காட்டிட்டேன். காலேஜ் ரோட் காட்டினேன், நாற்கரப்போர் காட்டினேன், காயல் காட்டினேன். ஒரு நாள் கூட நல்லா நடிச்சிருக்குன்னு சொன்னதே கிடையாது.
ஐயோ! ஓகே.
இல்லைடா இது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிடலாம் சரின்னு. அப்புறம் இது இது காயல் பார்த்துட்டு அது நீ ஏன் நீ இதை பண்ணல அப்படின்னாரு. இல்லை நான் பண்ண நாற்கரப்போர் பார்த்துட்டு இந்த இடத்துல நீ அப்படின்னாரு. ஐயோ இவரை திருப்தி பண்ண. ஸோ நம்ம கிட்ட இருந்து அந்த குறைகளை சொல்ற இடத்துல அவர் இருக்காருல்ல, அது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஓகே.
நீ அது அடுத்த முறை அதை பண்ணா சரியா, சரி நான் ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ நான் அதை தான் எதிர்பார்க்குறேன் அவர்கிட்ட. நான் சொல்லு நான் கேட்டேன்னா உடனே படம் பார்த்துருவாரு அவர். எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி, சரி
ஓகே.
ம்.
கொண்டு வா பார்த்துடலாம் படம் அப்படின்னு பார்த்துருவாரு.
ம்.
பார்த்துட்டு இது சரியில்லடா, இதை இதை பண்ணாத நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு. இப்போ எனக்கு அதுதான் தேவை, எனக்கு அந்த மென்டர் தான் தேவை, வேறு எதுவும் நான் அவர்கிட்ட எதிர்பார்க்கல பெருசாக.
எஸ்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் தான்.
ஓகே. சோ அப்ப வேட்டுவன் படத்துல உங்களோட ஆக்டிங் பார்த்து சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாரா? இல்ல அங்கேயும் உண்டு இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம்.
ஓகே, நம்ம ஆக்டிங் அதில் பெருசாக இல்லை, ஆக்ஷன் தான் அதில் அதிகம்.
ஆக்ஷன்னா ஆ.
பயங்கர சாட்டிஸ்ஃபைடு அவர்,
ஓகே. சோ அதுல ஏதாவது
ஓகே.
பயங்கர சாட்டிஸ்ஃபைடு.
திட்டுனாரா உங்கள? திட்டு ஏதாவது வாங்குனீங்களா?
திட்டினா ஃபர்ஸ்ட் டேவே வந்து என்னை கூப்பிடாம விட்டானுங்க.
ம்.
ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் டைரக்டருங்க ஆரியானாக்கு தான் சீன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடவே இல்லை.
ம்.
நான் மட்டும் கேரவானில் உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணி தம்பிள்ஸ் அடிச்சுட்டு நம்மளை கூப்பிட்டா ரெடியாக போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஒரு ஒரு மணி நேரம் தேடிட்டு இருக்காங்க போல, எனக்கு சொல்லவே இல்லை.
<laughs> ஓ!
அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்துட்டு ஃபோன் அடிச்சு, அண்ணா உங்களை கூப்பிட்றேன், என் அசிஸ்டன்ட் வந்து டம்ம டம்ம டம் கேரவானை தட்டுறேன், என்னடா அண்ணா உங்களை கூப்பிட்றாங்கண்ணா சொன்னா வர முடியும், நான் கூலாக போய் நிற்கிறேன். திட்டுறாரு, அசிங்க அசிங்கமாக திட்டுறேன், வேமாட்டியா நீ கூப்பிட்டா ஸ்பாட்டு.
அய்யய்யோ!
நான் காலையிலேயே நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து கிளாஸ் ஸ்பாட்ல ஆறரைக்கெல்லாம் வந்து நின்று கேரவான்லாம் திறப்பாங்களா மாட்டாங்களா, எந்த கேரவான் வந்து நான் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கேன்.
<laughs>
ஆ.
என்ன லேட்டாக கூப்பிட்டானுங்க, திட்டுறாரு.
ஆ.
நான் இல்லை வந்துட்டேனே காலையிலேயே வந்துட்டேனே அப்படின்னு, வந்தா ஸ்பாட்டுக்கு நீ வரமாட்டேன், ஆனால் நான் வந்துட்டு உங்களை பார்த்துட்டு தான் போனேன், நீங்கள் பிஸியாக இருந்தீங்க, சாவடிச்சிருவோம் அப்படின்னா. சரி சார் போ அது பண்ணு அப்படின்னா ஆக்ஷன் எடுத்த உடனே என்னண்ணே இப்போ சொல்றீங்கண்ணா போடா பண்றா அப்படின்ட்டாரு.
ஆ.
உடனே பார்த்தா மாஸ்டர் ஒரு பெரிய சீக்வன்ஸ் தராரு,
ஆ.
ஓகே.
இங்கேருந்து அடிச்சு அங்கே போறீங்க, அங்கேருந்து அடிச்சு இங்கே வரீங்க, இங்கேருந்து அப்படியே அப்படி தோலில் உட்காடுறீங்க, அங்கேருந்து இழுத்து மாஸ்டர் இதெல்லாம் எப்போ பண்ணணும், இப்போ பண்ணணும்.
ஆ.
<laughs> ஆ.
சரி, ஆனால் பட் ஓகே தான், சிங்கிள் டேக் அடிச்சிட்டோம். அடிச்சாச்சு
சூப்பரு.
அப்படியா?
அடிச்சாச்சு சிங்கிள் டேக். பயங்கர happy Ranjith sir. Single Tackle அடிச்ச உடனே அவர் பயங்கர ஹாப்பி.
okay.
அப்பயும் அவர் வந்துட்டு என்னன்னா ஓகே போ அப்படின்ட்டார், அவ்வளோதான். அப்பயும் அவர் சந்தோஷமாகல.
ஓகே.
அப்பயும் அவர் என்னன்னா ஓகே அண்ணா, ஏய் படா படா ஒழுங்கா பண்ண போ அப்படின்ட்டாரு. சரி ரைட்டு ஓகே, அவ்வளோதான். அவர்கிட்ட இருந்து
ஆ.
ஆ.
அவரோட பாராட்டுன்றது அதுதான்.
ஓகே.
ஓகே போ அப்படின்ட்டாருன்னா அது பெரிய பா அப்பா அண்ணா ஓகே போ அப்படின்ட்டாரு, பெரிய பாராட்டு.
ஓகே.
பாஸ் ஆயிட்டோம்.
அந்த மாதிரி அவ்வளோதான், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே.
அப்புறம் கூப்பிட்டாரு, யோ அப்படின்னாரு. என்ன பண்ண நீ? சத்தியமா எக்ஸசைஸ் தானே பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு.
<laughs>
காலைல வந்தா வாடா, ஆனால் வந்துட்டு தானே போனேன். காலைல வந்தா வா, யாரையும் நம்பாத. சரி சரி ஓகே, நீ மாட்டுக்கு வந்துட்டு ஸ்பாட்டில் உட்காரு.
ம்.
சரிண்ணா சரிண்ணா ஓகேண்ணா. அடுத்த நாள் எனக்கு சீனே கிடையாது, அங்கேயே தான் உட்காந்துருப்பேன்.
அங்க தான் உட்கார்ந்தீங்க. ஓகே.
காலையில ஏழரைக்கு உட்கார ஆரம்பிச்சு சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும்
ம்.
கேரவன் பக்கமே போல.
அங்கேருந்து பார்த்துக்கிறேன். என்ன பண்ற? இல்லை போ, உனக்கு சீன் இல்லை போ அப்படின்னாரு.
<laughs>
ஆ.
கேரவன் போய் சாப்பிட மட்டும் தான் போனேன்.
ஓகே.
ஆ.
அதுக்கப்புறம் அங்கேயே தான் உட்காந்து என் அசிஸ்டன்ட் அண்ணா வாங்கினா போகலாம் வாங்கினா போகலாம். டேய் தம்பி,
ஆல்ரெடி பட்டாச்சு.
ஆமா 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 நடக்கும்.
ஆ.
இப்ப இது வந்து அவங்க கூப்பிடாதனால நீங்க லேட்டா போனீங்க. <tsk> பட் நீங்களா என்னைக்காவது செட்டுக்கு லேட்டா போயிருக்கீங்களா?
ஆ இல்லை இல்லை ஏன் அதெல்லாம்
எந்த செட்டுக்குமே, எந்த படத்துலயுமே?
எந்த படத்துலயுமே.
உங்களோட சினிமா ஜர்னி.
காலையில முதல்ல நான் நிற்பேன், ஆறரை ஆறு மணி நிற்பேன்.
ஓ!
நான் ஏன் நைட்டு தூக்கம் வராது எனக்கு. அடுத்த நாள் ஷூட்டிங்னா எப்போ ஆரம்பிப்பாங்கன்னா அந்த இதில் இருக்கு, அந்த ஒரு ஒரு மாதிரி ஒரு இதில் இருப்பேன் நான். நான் ரொம்ப ஹைப்பர் ஒர்க் பண்ணுறதுல நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஓகே.
ம்.
ம்ஹ்ம்.
எடி ரஞ்சித் சார் அடிக்கடி சொல்லுவார், நீ நிறைய ஒர்க் பண்ணுற, அதுக்கான சம்பாதிக்கிறியாங்க. இல்லை இல்லை, அது நான் ஆங்கராக இருந்த காலகட்டத்துலேயே அதை நான் பண்ணியிருக்கேன்.
<laughs>
நான் அது அடுத்த
ஓகே.
அப்பையில இருந்தே பயங்கர ஹைப்பர் தானே நீங்க?
ஆமாம், நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு ஒர்க் பண்ணி டெய்லி எனக்கு வேலை இருக்கணும். நைட்டு பகல்னு சொன்னால் வேலை செய்வேன். எனக்கு தூக்கம் வரும்போது தூங்க விட்டுருங்க, நான் தூங்கிட்டு வந்து மறுபடியும் வேலை செஞ்சுட்டே இருப்பேன். எனக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
ம்.
ஸோ லேட்டாலாம் போக சான்ஸே கிடையாது. அப்படி லேட் ஆச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன், எனக்கு லேட் ஆகுது, நான் வரத்துக்கு லேட் ஆகுது, ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
பட் அந்த மாதிரி நான் பண்ணதே இல்லை, இது வரைக்கும் பண்ணதே இல்லை.
இல்ல.
அப்பா!
வரேன் வரல,
அவ்ளோ ஒரு சின்சியாரிட்டி.
சின்சியாரிட்டின்னு தெரியல, அப்படி பழகிட்டேன்.
ம்.
ம், ம்.
அப்படி நான் பழகிட்டேன், அப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால அந்த மாதிரி வச்சுக்கலாம், சின்சியாரிட்டி தான் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே ரைட், அப்படியே வச்சுப்போம், அப்படியே வச்சுக்கலாம்.
<laughs> அதே மாரி உங்களோட இந்த ஜர்னிலயே எந்த ஆர்டிஸ்டோட நடிக்கும்போது லைட்டா அந்த திக் திக் மொமெண்ட் இருந்திருக்கும் உங்களுக்கு? கொஞ்சம் நர்வஸா ஆனேன்ப்பா நானு அப்படின்னா எந்த ஒரு ஆக்டர் சொல்லுவீங்க?
ஓகே. இல்லை, எனக்கு எந்த ஆர்டிஸ்ட் கூடன்னு இல்லை, எனக்கு கஜினிகாந்த்னு ஒரு படம் பண்ணும்போது அந்த நர்வஸ் இருந்துச்சு. எனக்கு ஏன்னு தெரியல அது.
ம்.
ஆ.
ஏன்னா வந்துட்டு நான் மெட்ராஸ் பண்ணும்போது ஒர்க் ஷாப் இருந்துச்சு, கபாலி பண்ணும்போது ஒர்க் ஷாப் இருந்துச்சு, ஒரு நாள் கூத்து பண்ணும்போது அந்த டேரக்டர் முன்னாடி எனக்கு சீன்ஸ்லாம் கொடுத்துட்டாரு.
ம்.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் அதை போயிட்டு பிரித்தியா கூட நடிச்சது அதில் இருந்துச்சு. பட் கஜினிகாந்த் படம் பண்ணும்போது என்னன்னா, திடீர்னு ஸ்பாட்டில் வந்துட்டு இந்த ஆஸ் யூஷுவல் சினிமா இருக்குல்ல, காலையில் வந்து டைலாக் கொடுப்பான், அந்த டைலாக் உடனே படிச்சுட்டு உடனே
ம்.
ம்.
நம்ம நடிக்கணும்ல, அது எனக்கு வரல.
ஓ! ஓ!
ஆ.
என்னால் டைலாக் மக்கப் பண்ணணும். நான் போய் சொல்கிறேன், எனக்கு இந்த மாதிரிலாம் டைலாக் தராதீங்க, எனக்கு ஒரு ஒன் டே பிஃபோராக கொடுங்க, நான் கொஞ்சம் நல்லா ரெடி ஆகிட்டு வந்தால் நடிப்பேன். ஆனால் இல்லை தலை, இதுதான் தலை சினிமா, நின்னா நீ ஸ்பாட்டில் டைலாக் கொடுத்தா அதெல்லாம் நடிக்கணும்னாங்க. அது எனக்கு வரல. எனக்கு உண்மையிலுமே ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாத ஒரு படம் என்னோட கரியர்லாம் நான் அந்த படத்தை நான் சொல்லுவேன். நான்
ஓ!
ஓகே.
எனக்கு திருப்தியே இல்லை, அது இப்போ கொடுங்கடா அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு பட் நல்லா இருந்துச்சு, யாருக்கும் தெரியாது.
ஆ.
பட் எனக்கு அது திருப்தி இல்லாமல் நல்லா நடிச்சேன் நாங்கள் எல்லாருமே. பட் எனக்கு வந்து என்னன்னா, நான் ரெடி ஆகாமல் வந்து பண்ண படமோ என்னமோ. ஆனால் சினிமா அதுதான்,
ம், ம்.
ம்.
நம்ம ரெடியாக இருக்கணும் சினிமாவில், அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்ஷன்னா இறங்கி உடனே அடிக்கணும். இப்போ நம்ம அந்த ரேஞ்சில் இருக்கோம்.
ம்.
இப்போ அந்த மூட்ல இருக்கு. இப்போ டைலாக் வந்துட்டு இப்போ என்ன என்ன கேட்க சொல்லுங்க, ஆ கேட்டு ரைட் ரெடி சார் போகலாம் சார். இப்போ அந்த இடத்துக்கு வந்து அதை நான் அன்னைக்கு இருந்திருந்தா இன்னும் அந்த படமும் இன்னும் கொஞ்சம் நல்லா நான் பண்ணிருக்கலாம்னு எனக்கு எனக்கு என்னோட செல்ஃபாக எனக்கு தோணும்.
ம்.
மற்றபடி அந்த ஒரு படம் தான் நர்வஸாக இருந்தேன்னா அதான். பட் அதை நான் ஸ்க்ரீனில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு, ஓகே நம்ம பண்ணுற தப்பு நம்மளுக்கு மட்டும் தான் தெரியுது,
தெரியும். ஆமா.
ம்.
அது வெளியே யாருக்குன்னு தெரியல. அப்போ இது நம்ம ரெடி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படின்னா சீன் பேப்பர் ஸ்பாட்டில் தான் வாங்குறது. நீங்கள்
ம், ம்.
ம்.
ஸ்பாட்லேயே கொடுங்க, நான் ஸ்பாட்லேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி ஆகிட்டேன் நான் இப்போ.
ஓகே.
ஸோ முன்னாடி கொடுத்தா முன்னாடி கொடுத்தா சூப்பர், இல்லையா ஸ்பாட்டில் கொடுங்க நான் பார்த்துட்டு ரெடி ரெடினா ரெடி போகலாம்.
ம்ஹ்ம்.
வாவ்!
ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆயிடுச்சு எல்லாமே.
சூப்பர்.
சூப்பர்.
அதே மாரி நீங்க மிஸ் பண்ண படங்கள் ஏதாவது இருக்கா?
நிறைய படம்லாம் கூப்பிட்டு வேணான்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. ஓ நம்ம பண்ண வேண்டிய கேரக்டர் தானா.
அப்படி இருக்கும்.
கல்லூரி.
அதான் கல்லூரி வந்துட்டு நானும் தமன்னா நடிக்கிறதா இருந்துச்சு. ஓகே எல்லாமே ரெடியாக ஷூட் போகிறதுக்கு ஒரு ஒன் வீக் ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து இருபத்தி மூணாம் புலி ரிலீஸ் ஆகிறதுக்கு டிலே ஆயிடுச்சு. அப்போ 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 தான் நான் ஆங்கராக ஜாயின் பண்ணி சிக்ஸ்த் டே செவன்த் டேவே என்னை கூப்பிட்டாங்க ஆடிஷனுக்கு.
ம். ம்.
ஆ.
ஒன் வீக் தான் ஆச்சு நான் டிவியில் வந்து. அந்த செகண்ட் வீக்ல என்னை வந்துட்டு ஆடிஷன் ஒரு படத்துக்கு கூப்பிடுறாங்க. ரொம்ப ஓகே ரெண்டாவது வாரமே ஒரு படம், அது எஸ் பிக்சரில் கூப்பிடுறாங்க.
ஆ.
நானும் போயிட்டேன். ஒரு மூணு நாலு மாதம் ஆடிஷன் போது நானும் தமன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் அங்கே ஆடிஷனில் மீட் பண்ணுறோம், டெஸ்ட் ஷூட் போகிறோம். ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சிட்டாங்க. எனக்கும் தமன்னா ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சிட்டாங்க. வடபழனில எல்லாம் லைவ் ஷூட்லாம் முடிக்கிறாங்க. பரணி அப்போ எல்லாருமே இருந்து ஒரு பெரிய ஆடிஷன்ஸு ரிஹர்சல்ஸ் எல்லாமே
ம்.
ம்.
பண்ணிட்டோம். அடுத்த வாரம் ஒரு ஒரு இன்னும் டென் டேஸில் நாங்கள் வந்து ஷூட் போகிறதுக்கு ரெடியாக வரோம்.
ஓகே.
அந்த பக்கம் ஏதோ ஒரு ஊர் பக்கம் ராஜபாளையம் பக்கம் ஏதோ ஒரு ஷூட்டு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வச்சிருந்தாங்க. சரி ரைட் அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ண போகிறோன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அப்படியே அந்த படம் எஸ் பிக்சர்ஸ் அந்த படம் தள்ளி போகுதுன்னா இதோட ஷூட்டும் தள்ளி போகுதுன்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
அது தள்ளி போய் ஏறக்குறைய ஒரு ஒரு வருஷம் கிட்ட தள்ளி போயிடுச்சு.
ம்.
இப்போ நான் டிவியில் ஒரு ஃபேம் ஆகிட்டேன், ஒரு ஆங்கராக ஃபேம் ஆன உடனே அப்போ நான் ஒரு ஒன் இயர் கழிச்சு அவங்க மறுபடியும் என்னை கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது இல்லை டிவியில் கொஞ்சம் ஃபேமாக இருக்க அந்த பையன். அப்போ டிவியில் இருக்க ஆர்டிஸ்ட்டை சினிமாவில் எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டான்.
கூப்பிட மாட்டாங்க. ஓகே.
ஆ.
அவர் T V T V artist, serial artist, anchor அப்படின்னா அப்போது வந்து வேண்டாம், அதே டோனில் பார்ப்பாங்க ஆடியன்ஸ் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை அப்போ இருந்துட்டு இருந்துச்சு.
ம், ம். ம்.
இல்லடா டிவியில் கொஞ்சம் இப்போ ஃபேம் ஆகிட்டா அதனால யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே நோ இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டு அந்த கோவத்தில் நான் படமே நடிக்கல.
ம், ம்.
அப்போ நிறைய படங்கள் வாய் அப்போ நிறைய படங்கள் வாய்ப்பு வந்துச்சு.
ஆ.
ஆங்கராக இருக்கும்போது நிறைய படங்கள் வாய்ப்பு வந்துச்சு.
ம்.
அப்போ இதோட கோவத்தில் நான் நடிக்கல, படமே நடிக்க மாட்டேன் நான் நான் ஏதோ நல்ல ஆங்கராக வருவேன் அப்படின்னு அப்படியே நடிக்க போயிருக்கலாம்.
அய்யய்யோ! <laughs>
<laughs>
ஒரு அந்த ஒரு வெறுப்பில் இருந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் இயர்ஸ் அப்புறம் ஆங்கராகவே ஃபோர் டு ஃபைவ் சிக்ஸ் அந்த டைம்லையா
அதுல மிஸ் பண்ண ஏதாச்சும் ஒரு படம்? ஆ.
ம்.
விஷால் சார் படம் ஒன்று அப்போ வந்துச்சு. அந்த படம் என்னை கூப்பிட்டுருந்தாங்க, ஃப்ரெண்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அப்புறம் டிஷூம்னு ஒரு படம் கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
நிறைய அது சீரியல் நடிக்க மாட்டேன், நடிக்கவே மாட்டேன், எனக்கு வந்து கோவம் வந்துச்சு, நான் நடிக்க மாட்டேன் அப்போ ஒரு மாதிரி.
<laughs> ஓகே.
அப்போது அப்போ நம்ம தமன்னா வந்து மறுபடியும் நான் படிக்காதவன் ஆடியோ லான்ச் லைவ் பண்ணுறேன்.
ம்.
ம்.
அப்போ மீட் பண்ணுறேன் தமன்னாவை. ஏறக்குறைய ஒரு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு மீட் பண்ணும்போது ஞாபகம் இருக்கா என்ன அப்படின்னு கேட்டேன் நான்.
ம்.
எங்கேயோ பார்த்தா மாதிரி இருந்தேன், அப்படியே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி right okay bye all the best அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதோட அப்புறம் பேசல.
ஆ. அய்யய்யோ! ah.
ஆக்சுவலாக ஒரு ஒன் இயர் பேக் தமன்னா வச்சு ஒரு ஆட் நான் எடுத்தேன்.
ம்.
ஆ.
என்னோட ஃப்ரெண்ட் நாங்கள் எடுத்தோம். அப்போ சொல்கிறா அப்படின்னா நான் ஏன்டா சொல்லிக்கிட்டு இல்லை வேண்டாம் இருக்கட்டும்.
அப்போ கஜினி படத்துல வர சூர்யா மாரி கடைசி வரைக்கும் நீங்க அத சொல்லவே இல்லையா?
இல்லை இல்லை அப்படி இல்லை. அவங்க ஒரு ஆக்சுவலி நல்ல விஷயம் தான். அவங்க ஒரு பெரிய இடத்துல வளர்ந்து நிற்கிறாங்களே, நம்ம பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல.
யா.
ஸோ ஓகே, நம்ம அது ஓகே இல்லை, அவ்வளோதான் நடந்துச்சு. நம்ம லைஃப்ல அப்படி ஒன்று நடந்துச்சு, அது அப்படியே ஃபோட்டோ அப்படி விட்டாச்சு.
ஐயோ!
ஆக்சுவலாக
ஓகே.
ரைட்.
இதுதான் கல்லூரி படத்தை ஞாபகப்படுத்தி கடைசியாக பண்ண ஆடு வரைக்கும் வந்தீங்க.
ஆமா, கல்லூரி டு ஆட் வரைக்கும் வந்தாச்சு.
ஆமாம்,
சூப்பரா நடிச்சிருப்போம் ஒரு படத்துல, வேற லெவலா இருக்கும்பா ஸ்கிரீன்ல பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போவோம்.
ஓகே.
மச்சான் பாரு மச்சான், இந்த சீன்ல வேற லெவலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அது எங்கடா அந்த சீனு, எங்கடா அந்த கிணறு அப்படிங்கிற மாதிரி தேடுற மாதிரி எல்லாம் சம்பவங்கள் நடந்திருக்கா உங்களோட ஜேர்னில?
மெட்ராஸில் அது போல் நிறைய எங்கள் அம்மா கிட்டலாம். ஆமாம், மெட்ராஸ் நிறைய சீன்ஸு ஷார்ட்ஸ்லாம் எடுத்தாங்க.
மெட்ராஸ்லயா?
பார்த்தா நான் ஃப்ரேமுக்கு வெளியே உட்காந்து விளையாடி இருந்திருக்கேன், நடிச்சிருக்கேன்றது எனக்கு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஓ! அங்க நீங்க உள்ள இருக்கோம்னு நெனச்சு நடிச்சிட்டு இருந்தீங்களா?
ஆ அங்கே வந்து ரஞ்சிதனா வந்து இப்போ இப்போ கார்த்தி சாருக்கும் இவனுக்கும் கலைக்கும் சீன் போயிட்டு இருக்கும்போது பேக்ல ஏய் அன்பு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துங்கடா அப்படின்னுவாரு.
ஓகே. ஆ.
சரி எல்லாம் வந்துட்டு ஃப்ரேம்ல தான் நின்று இப்போ ஃபுட்பால் ஆடுங்கன்றவாரு. நாங்கள் ஃபுட் ஃப்ரேம்ல நின்று ஃபுட்பால் ஆடணும்னு நினச்சி ஆடிட்டு இருப்போம். ஏய் ஊந்து பிறந்து ஆடிட்டு இருப்போம். எடிட் முடிச்சு டப்பிங் கிட்ட வரும்போது தெரியும், மச்சான் நம்மளாம் ஃப்ரேம் அவுட் நின்று இருக்கோம் அப்படின்னு. மெட்ராஸ்ல அது மாதிரி நிறைய நடந்துச்சு.
ஓகே.
ஏன்னா மோஸ்ட்லி அவர் அட்மாஸ்பியர் வந்துட்டு நடிகர்களே யூஸ் பண்ணுவார். அதுக்குன்னு தனியாக ஜூனியர் ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ண மாட்டார்.
ம்.
யார் த்ரோட்டாக யார் அந்த ஆர்டிஸ்டையும் செலக்ட் பண்ணி வச்சிருவாரு.
ஓகே.
நம்மளுக்கு அப்போ அது தெரியாதுல்ல. அண்ணன் டைரக்டர் கூப்பிட்டாருன்னா நம்ம ஃப்ரேம்ல தான் நம்ம இருக்கோம், அப்போ நடிச்சு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரேமும் நடிச்சிருப்போம்.
ம்.
அப்புறம் தான் தெரியும், எடிட்ல தான் தெரிஞ்சது, ஓகே நம்ம ஃப்ரேம் அவுட்ல எல்லாத்தையும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சது.
அய்யய்யோ!
அதுதான் அந்த படத்துல ஆக்சுவலாக நடந்ததுதான். மற்ற படத்துல இதெல்லாம் எதுவும் இல்லை.
ஓ. அண்ட் இப்ப அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன போயிட்டு இருக்கு?
இப்போ காயல் ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
அடுத்து பிடிமன் சொல்லிட்டு ஒரு படம், அது ஆமாம், அது ஃபெஸ்டிவலுக்கு ஆல்மோஸ்ட் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கு.
பிடிமா.
வெக்கைன்னு சொல்லிட்டு ஜிவி பிரகாஷ் சார் படம்,
ம்.
ம்.
அதில் நடிச்சிருக்கேன். அப்புறம் வேட்டுவம் இப்போ போயிட்டு இருக்கு.
சூப்பர்.
வேட்டுவம் முடிஞ்சாதான் அடுத்த படம் கமிட் பண்ண முடியும். அதனால அதுக்காக வெயிட்டிங்.
அந்த கெட்டப்ல இருக்கிறதுனால.
ஆமாம், லுக்கு அதில் இருக்கிறதுனால அக்ரிமெண்ட் இருக்குது. ஸோ அது முடிஞ்சதுன்னா அடுத்த படத்துக்கு அப்படியே மூவ் ஆன் பண்ண வேண்டியது தான்.
ஓகே. சோ ஒரு செட் ஆஃப் ஃபேண்டசி கொஸ்டின்ஸ் மட்டும் உங்களோட கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஓகே,
இப்போ நீங்க வந்து நெறைய டைரக்டர்ஸோட ஆஃப் கோர்ஸ் வொர்க் பண்ணிட்டீங்க. பட் இருந்தாலும் இந்த டைரக்டர் கிட்ட இருந்து கால் வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இவரோட வொர்க் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு நீங்க ஒரு ஆசைப்படக்கூடிய டைரக்டர்.
வெற்றிமாறன் சார் தான்.
வாவ்.
ஆக்சுவலாக லாஸ்ட் வீக் போய் மீட் பண்ணிட்டு வந்தேன் நான் அவரை.
ஓகே.
போயிட்டு என்ன வேணும் அப்படின்னாரு.
<laughs>
ஆக்சுவலாக தினேஷ் தான், தினேஷ் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு மச்சான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரேன், சென்னைக்கு போ அப்படின்னா அவன். சரி மச்சி அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி மச்சான் வெற்றி சார்கிட்ட சொல்லிட்டேன், நீ போய் மீட் பண்ணு. என்ன மச்சான் சொல்கிற அப்படின்னு. இல்லை நான் உன்னை பற்றி சொல்லிட்டேன், நீ செம்மையாக ஃபைட் பண்ணுற, பயங்கரமாக பண்ணுறேன்னு நான் சொல்லியிருக்கேன் உன்னை பற்றி, நீ போ குடுமி போட்டு போ அப்படின்னா.
ஆ.
மச்சான் குடுமியோட தான் குடுமி போட்டு போ, விரிச்சு போட்டுலாம் போ அப்படின்னா.
ஆ.
சரி மச்சான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி சாரை மீட் பண்ண போனோம். பொக்கே ஒன்று வாங்கிட்டு போய் வாங்க தினேஷ் ஃபோன் பண்ணா சொன்னான், உட்காருங்க அப்படின்னா. உட்காரு, என்ன வேணும் அப்படின்னாரு. என்ன வேணும்னா திடீர்னு என்ன என்னங்க சார் நடிக்கணும் சார்.
ஆ.
சரி என்ன மாதிரி நடிக்கணும்? ஏதாவது ஒன்று நடிக்கணும், உங்கள் உங்கள் கூட நடிக்க ஒர்க் பண்ணணும் சார், உங்கள் கூட நான் ஒர்க் பண்ணணும் நான், அவ்வளோதான் என்னோட ஆசை அப்படின்னேன்.
பார்த்தாரு. பார்த்துட்டு சரி நான் சொல்கிறேன் உங்களுக்கு, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சரிங்க சார், ஓகே சார். ஸோ அவரோட டைரக்ஷனில் ஒர்க் பண்ண ரொம்ப ஆசை எனக்கு actually.
Super.
Wow! So Lingesh அவர்களே, இவ்ளோ நேரம் ரொம்ப அழகா, ரொம்ப கியூட்டா, ரொம்ப யதார்த்தமா நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. எங்களுக்கும் சூப்பரான விஷயங்கள்லாம் உங்களோட சினிமா ஜேர்னி பத்தி தெரிய வந்துச்சு. காயல் மூவி வந்து இன்னும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். அண்ட் உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். jaya tv சார்பா பெரிய பெரிய வாழ்த்துக்கள். Thank you for coming.
Thank you so much.
Thank you for coming to our show.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you.
Thank you.